பிரித்தானியாவின் தொன்னூறு மாவட்டங்கள் எதிர்வரும் நாட்களில் கடும் பனியால் மூடப்படவுள்ளதாக வானிலை அவதான நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக சில இடங்களில் எழுபத்தி இரண்டு சென்டிமீட்டர் உயரத்திற்கு பனி குவியக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் முப்பத்தோராம் திகதி மற்றும் பிப்ரவரி முதலாம் திகதிகளில் இந்த மாற்றம் ஏற்படும். ஸ்காட்லாந்தின் கேரிங்கோம்ஸ் நேஷனல் பார்க் பகுதியில் மிக அதிகப்படியாக எழுபத்தி இரண்டு சென்டிமீட்டர் வரை பனி பெய்ய வாய்ப்புள்ளது. நியூ காஸ்டில் போன்ற இடங்களில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரை பனி பெய்யலாம். பெல்ஃபாஸ்ட் மற்றும் கார்டிஃப் கடுமையாக பாதிக்கப்படலாம். தலைநகர் லண்டனில் சுமார் இரண்டு சென்டிமீட்டர் வரை பனி படியக்கூடும். பிரித்தானியாவின் பெரும்பாலான இடங்களில் பனியால் மூடப்பட்டாலும் ஹாம்ஷயர் மற்றும் கார்ன்வெல் ஆகிய இரண்டு மாவட்டங்கள் மாத்திரம் இதிலிருந்து தப்பிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. பனிப்பொழிவோடு சேர்ந்து நாடு முழுவதும் கடும் குளிரும் நிலவும். சில பகுதிகளில் வெப்பநிலை மைனஸ் ஆறு பாகை செல்சியஸ் வரை குறையும். ஜனவரி முப்பத்தோராம் திகதி காலை மக்கள் உறையும் வெப்பநிலையிலேயே கண் விழிப்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வானிலை மாற்றங்கள் குறித்து இப்போதே உறுதியாக கூற முடியாவிட்டாலும் அட்லாண்டிக் மற்றும் கிழக்கு திசை காற்றுக்கிடையிலான குழப்ப நிலை காரணமாக பனிப்பொழிவுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. திடீர் பனிப்பொழிவு மற்றும் பனிப்புகார் காரணமாக வீதிகளில் பார்வை திறன் பூஜ்ஜியமாகலாம். இது போக்குவரத்து நெரிசல் மற்றும் பயண தடைகளை உருவாக்கும் என்பதால் முன்கூட்டியே தயாராக இருக்குமாறு சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.